ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை ஆசை மீறும் நேரமே அத்தியாயம் ஆறு. இப்படியே மாதங்கள் உருண்டது. ஆறு மாதம் ஆனது. ஆனாலும் வசந்தா விடாமல் முயற்சி செய்தார். மகன் வேண்டுமென்றே சொல்கிறான் என்று அவனிடம், இனி நான் உன்கிட்ட பெண்ணின் போட்டோவை காட்ட போறதே இல்லடா, நான் சொல்கிற பெண்ணின் கழுத்தில் நீ தாலியை கட்டு என்றார். சரி விடுங்க என்று போய்விட்டான். இவர்களை விட குறைவான அந்தஸ்தில்தான் சம்பந்தம் வந்தது. அதிலும் நல்ல குடும்பங்களில் வந்த சம்பந்தம் தட்டி போய்விட்டது. அனைவரும் கேட்ட ஒரே கேள்வி, மாப்பிள்ளை ஏன் தொழிலோ வேலையோ பார்க்கவில்லை என்பதுதான். இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்? ஏதோ ஒன்றை சொல்லி சமாளித்தார்கள். பல சம்பந்தங்கள் வசதி இருந்தாலும் மாப்பிள்ளை வேலை பற்றி கவலைப்படலை. ஆனால் இவ அவனுக்கு உண்டான சொத்து மதிப்பு என்ன என்று கேட்டு வந்தவர்களை வசந்தா மறுத்துவிட்டார். பணத்துக்காக வருபவர்கள் என் மகனை காயப்படுத்தி விடுவார்கள் என்று மறுத்துவிட்டார். இதனால் பெண் கிடைப்பது ரொம்ப அரிதாக இருந்தது. வசந்தா கவலையாக கணவரிடம், எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஓரளவு வசதியான குடும்பத்தார்கள் நிறைய எதிர்பார்க்கிறார்கள், படிப்பு வேலை என்று. இனி நடுத்தர குடும்பத்தில்தான் பெண் தேட போறேன் என்றார். அது சரியா வராது வசு. ஏன்னா மூத்தவனுங்க ரெண்டு பேரும் நல்லா தொழில் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க. அவங்களோட மாமியார் வீட்டு சொத்தும் ரொம்ப தொழிலும் வேற இருக்கு. நாம தேவிற்கு கொடுக்கும் சொத்தை கூட அவன் ஒழுங்கா வைத்து கொள்வானா என்று தெரியலை. மற்ற ரெண்டு பேருடன் சேர்ந்து பார்த்தால் இவன் ரொம்ப கீழே தான் இருப்பான். ஏதோ பெண் ஓரளவு வசதியான வீடா இருந்தால் அவளுக்கும் அது பாதுகாப்பா இருக்கும். ஒருத்தர் குடும்பம் நடுத்தர குடும்பம் என்றால் நகை சீர் அத்தோட முடிந்துவிடும் என்றார். பரவாயில்லைங்க, என்ன செய்வது? அவன் தலையில் என்ன எழுதி இருக்கோ அதுதானே நடக்கும். கல்யாணமே ஆகாமல் இருப்பதை விட இது பரவாயில்லை என்று பேசி கணவனை சம்மதிக்க வைத்தாள். அதன் பிறகு நடுத்தர குடும்பத்தில் பெண் வேட்டை தொடர்ந்தது. அன்று வசந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். காரணம், புரோக்கர் கொண்டு வந்த சம்பந்தம் அவருக்கு ரொம்ப பிடித்து விட்டது. பெண் அழகாக இருந்தாள். பொருத்தம் ஒன்பது பொருத்தம் இருந்தது. எனவே கணவரிடம் பெண் வீட்டாரை பற்றி சொன்னார். பெண்ணுக்கு அம்மா அப்பா இல்லை. ஒரு விபத்தில் ரெண்டு வருடம் முன்பு ஒன்றாக இறந்து விட்டார்கள். இரண்டும் பெண்கள், ஆண் வாரிசு இல்லை. அதுதான் குறையா இருக்கு. பெண்ணின் பெயரில் ஒரு வீடு இருக்கு, ஐம்பது பவுன் நகை அம்மா அப்பா வச்சுட்டு போயிருக்காங்க. மற்றபடி தொழிலை அவ அக்கா வீட்டுக்காரர் ஏதோ குளறுபடி பண்ணி விட்டாராம். பெண் கேட்டரிங் படிச்சிருக்கிட்டு இருக்கிறா. இன்னும் பத்து நாளில் எக்ஸாம் முடிந்து விடும். குடும்பம் நல்ல கௌரவமான குடும்பம். எனக்கு பெண்ணை பிடிச்சிருக்கு என்றார்.
ம் ம் பெண் நல்லா இருக்கு. ஆனால் தாய் தந்தை அண்ணன் என்று யாரும் இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் என்றால் அவனுக்கு மனைவி வழி உறவுகள் என்று யாரும் இல்லை. அக்கா வீடு என்பது அவ்வளவு சரியா இருக்காது. நம்ம மகன் மாமியார் வீடு என்று போக இடம் இல்லை என்று தகப்பனாக மகனுக்கு உதவி என்று கேட்க கூட யாரும் இல்லையே. இந்த சம்பந்தம் வேணுமா என்றுதான் நினைத்தார். ஆனால் வசந்தாவின் எண்ணம் வேறு மாதிரி இருந்தது. வீட்டோடு அமைதியாக இந்த பெண் இருப்பாள். இந்த வீட்டில் கடைசி காலம் வரை அவளுக்கு சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டம் இருக்காது. நாங்க இருக்கும் வரை நாங்களே பார்த்து கொள்வோம். தேவ் வேலைக்கு போகலை என்றாலும் வீட்டோடு இருப்பதை வைத்து கொண்டு இருந்தா போதும். அம்மா அப்பா அண்ணன் தங்கை தம்பி என்று நிறைய உறவுகள் இருந்தால் கோபித்து கொண்டு அடிக்கடி போவாள். இதுவும் சரிதான். ராம் பிரகாஷ் உமாபதி பற்றி நீலகண்டன் பற்றி விசாரித்தார். கேட்டவர்கள் அனைவரும் ரொம்ப நல்ல விதமாக சொன்னார்கள். நல்ல குடும்பம், நிறைய மதிப்பு இருந்தது உறவினர்களிடம். உமாபதி அலட்டல் பேர்வழி, மற்றபடி நல்லவன் தான். மாமனாரின் கடையை விற்று மொத்த பணத்தையும் அவனே எடுத்துக்கொண்டான். அந்த சின்ன மகளுக்கு எதுவுமே கொடுக்கலை என்றார்கள். இது பல இடங்களில் நடப்பதுதான். கேட்க ஆளில்லை, சிறு பெண், ஏமாற்றத்தான் செய்வார்கள். தேனை எடுத்தவன் புறங்கை நக்காமல் இருக்க மாட்டான் என்று தெரிந்ததால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை அவர். குடும்பம் பற்றி அவருக்கு திருப்தி தான். யாரும் பெரிதாக உறவுகள் இல்லை என்பதால் மருமகள் தங்கள் குடும்பத்தோடு இணக்கமாக இருந்து விடுவாள் என்றும் நினைத்தார். எனவே அந்த சம்பந்தத்தையே பேசி முடிக்கலாம் என்றார். பெண் மாப்பிள்ளை பார்த்து கொண்ட பின் பிடித்திருந்தால் நிச்சயம் பண்ணிவிடலாம் என்றார். வீட்டாருக்கு நம்ப முடியலை. பரவாயில்லையே, ஒரு வழியா தேவிற்கு பெண் கிடைத்து விட்டது போல என்று திவ்யா சொல்ல தேவ் எதையும் கண்டுகொள்ளவில்லை. தேவமலர் வீட்டில் ஜீவி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். காரணம் அவர்களுடைய உறவினர் மூலம் வந்த அந்த சம்பந்தம். அவளால் நம்ப கூட முடியலை. ஆனால் உண்மை. தரகரிடம் தேவைய தேவியின் ஜாதகத்தை கொடுத்து இருந்தார்கள். தரகர் மூலமாகத்தான் இந்த சம்பந்தம் வந்தது. பிபி குரூப் ஆஃப் கம்பெனி என்றால் ரொம்ப பாப்புலர், மிகப்பெரிய தொழில் குழுமம். அந்த வீட்டு பையனுக்கு கேட்டதும் ஆடித்தான் போனாள். கணவனிடம் சொல்ல அவனுக்கும் அதிர்ச்சி தான். எனவே இப்ப தேவி கிட்ட இதை பத்தி சொல்லாதே, நல்லா விசாரித்து விட்டு பிறகு சொல்லலாம் என்றான். அவனும் நன்றாக விசாரித்த போதுதான் பெரிய குடும்பம், மாப்பிள்ளை அழகா இருப்பான், ஆனால் வேலைக்கு போக மாட்டான், அவர்களுடைய தொழில்களிலும் எதையும் செய்யலை என்றான். ஏன் அப்படி என்று விவரம் இல்லாமல் ஜீவி கேட்க, வேற என்ன, பெருசா சாமர்த்தியம் இல்லாத பையனா இருக்கலாம், அதனால பொறுப்பு இல்லாமல் இருக்கான் போல. ஆனால் அவனெல்லாம் எந்த வேலைக்கும் போக வேண்டாம், உட்கார்ந்து தின்னா கூட நாலு தலைமுறைக்கு திங்கலாம் என்றான். இருந்தாலும் வேலை வெட்டி செய்யாத வெட்டியான ஆளுக்கு எப்படி பெண் கொடுக்க முடியும்? கரெக்டா சொன்னாய். இந்த கேள்வியால் தான் அவங்க நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்தில் பெண் தேடுறாங்க என்றான். இதோ பார், இருக்கிறதை அவன் பங்கு சொத்தை காபந்து பண்ணினா போதும், இந்த மாப்பிள்ளையை விட்டு விடாதே என்றான். ஜீவிக்கும் மாப்பிள்ளைக்கு வேலை இல்லை என்றாலும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை கொடுக்கும் குடும்பம், நினைத்தால் எங்கே வேண்டுமானாலும் வேலை செய்யலாம் என்று நினைத்தவள் தங்கை கிட்ட சொன்னாள். மாப்பிள்ளை கிட்ட மாப்பிள்ளை இப்ப வேலைக்கு போகலை, கண்டிப்பா அவங்க தொழிலில் எதையாவது சீக்கிரமே எடுத்து நடத்துவார் என்று தன்னுடைய அபிப்பிராயத்தை தங்கையிடம் சொன்னாள். முதலில் தேவமலருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர்கள் குடும்ப அவர்கள் குடும்பத்தை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறாள். சரி வரட்டும் பார்க்கலாம், மாப்பிள்ளை பிடித்திருந்தால் ஓகே சொல்லலாம், கல்யாணம் கல்யாணம் முடிந்த பிறகு அவரை வேலைக்கு போகச் சொல்லுவோம் என்று நினைத்தாள். பிடிக்கலை என்றால் உடனே மறுத்து விடலாம் என்று இருந்தாள். உமாபதியை பொறுத்தவரை பெரிய பணக்காரர்கள், கடை கடை விற்ற பணத்தை மட்டும் கேட்காமல் இருந்தா சரிதான் என்று பெண் பார்க்க வரச் சொன்னான். வசந்தாவிற்கு சந்தோஷம் பிடிபட பிடிக்க முடியலை. அவரை பொண்ணு பார்க்கும் அன்றே நிச்சயம் செய்து விடலாம் என்றுதான் தரகரிடம் சொல்லி இருந்தார். தேவமலருக்கு பிடித்தால் அன்றே நிச்சயம் வைத்துக் கொள்ளலாம் என்றும் சொல்லியிருந்தாள். அண்ணன்களுக்கு ஆச்சரியம்தான். பரவாயில்லையே, அம்மா ஆறு மாதம் விடாமல் படையெடுத்து ஒரு வழியா கல்யாணத்தை முடிவு பண்ண போறாங்க என்றார்கள். ஜீவியும் தேவியும் வீட்டை சுத்தம் செய்தார்கள். சின்ன பிள்ளைகள் இருக்கும் வீடு கலைந்துதான் எப்போதும் இருக்கும். மற்றபடி ஸ்வீட் காரம் எல்லாம் கடையில் வாங்கிவிட்டார்கள். தேவமலர் பெரிதாக அலங்காரம் செய்ய விரும்ப மாட்டாள். அதே சமயம் இடத்திற்கு தகுந்த மாதிரி போட்டுக்கொள்ளுவாள். குளிச்சுட்டு நீ சீக்கிரம் ரெடியாகு தேவி, நானும் கிளம்புறேன் என்ற ஜீவி கிளம்பி வர தேவமலரும் கிளம்பினாள். அழகான சின்ன கரையிட்ட மைசூர் சில்க் புடவை கட்டி கழுத்தில் ஒட்டின கழுத்தை ஒட்டின மாதிரி ஒரு நெக்லஸ், ஒரு டாலர் செயின், கையில் இரண்டு வளையல், வாட்ச் கட்டி கிளம்பினாள். முதுகு வரை இருந்த முடியை பிரெஞ்சு not போட்டு தலையில் ஜாதிப்பூ வைத்து கிளம்பினாள். தங்கையின் அழகை பார்த்த ஜீவி, உன் அழகுக்காகவே இந்த சம்பந்தம் கிடைச்சிருக்கு என்று தங்கையை கட்டி அணைத்து நெற்றி வலித்து முத்தமிட்டாள். அங்கே மாப்பிள்ளை வீட்டில் வசந்தா பரபரப்பாக இருந்தார். அமிர்தா, இதை வச்சியா அதை வச்சியா, தாம்பாளம் எல்லாம் கார்ல வச்சிட்டியா? சரி நீ போய் சீக்கிரம் கிளம்பி வா என்றார். திவ்யா மகள்களை கிளப்ப கணவனை கெஞ்சி கொண்டு இருந்தாள். சில சமயங்களில் இப்படித்தான் ஜெய் பிடிவாதமா எந்த வேலையும் செய்ய மாட்டான். வசந்தா, மகன்களை கிளம்பியாச்சா என்று அவர்களின் அறைக்கு சென்று பார்க்க மூத்த மகனும் மகனும் மருமகளும் கிளம்பி விட்டார்கள். ஜெய்தான் படுத்தபடி போன் பார்த்து கொண்டு இருக்க உள்ளே வந்த வசந்தா மகனை பார்த்து, நீ நல்லா ஃபோன் பாரு, நானே என் பேத்திகளை ரெடி பண்ணுறேன் என்று கிளம்ப மனைவியை முறைக்க, அவளை ஏண்டா முறைக்கிற, ஒரு மணி நேரமா மேக்கப் பண்ணுறாமா என்று சொல்ல, ஆமாம் அதுக்கு என்ன, இந்த மாதிரி நம்ம வீட்டு விசேஷத்துக்கு கூட மேக்கப் போடாட்டி எப்படி என்றார்.
சும்மாவா சும்மாவே அவ ஆடுவா, நீங்க அவளுக்கு உடுக்கு அடிக்கிறீங்கம்மா, அவ்வளவுதான் என்றவன் மகள்களை கிளப்பி தானும் கிளம்பி வர, தேவ் இன்னும் கிளம்பலையா என்று ஜெய் கேட்க, இதோ வந்துட்டேன் என்றான் தேவ். விலை உயர்ந்த பேண்ட் ஷர்ட் போட்டு ஜெல் போட்டு வாரிய தலை, கண்ணில் கூலர்ஸ் போட்டு வந்தான். வசந்தா தன் சின்ன மகனை பார்த்து, என் மகனுக்கு என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று திருஷ்டி கழித்தவர் மகனை தொட்டு ஆசீர்வாதம் செய்தார். அம்மா ஐஸ் வைக்காதீங்க, எனக்கு பெண்ணை பிடிக்கலை என்றால் பட்டுன்னு சொல்லிவிடுவேன். நீங்க ஏதாவது கனவு கோட்டை கட்டாதீங்க, அப்புறம் புல்டோசரை திட்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்றான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா, நானே ஆறு மாதம் கஜினி முகமது மாதிரி படையெடுத்து ஒரு ஒரு வழியா பெண் கிடைச்சிருக்கு, நீ உன் வாயை வைக்காதே என்றார். அவன் தோள்களை குலுக்கி கொண்டு ஸ்டைலாக சோஃபாவில் இருந்தான். ராம் பிரகாஷ் வரவும் மொத்த குடும்பமும் அவரவர் காரில் சென்றது. தேவ்தான் அப்பாவின் வண்டியை ஓட்டினான். அம்மா அப்பா உள்ளே இருந்தார்கள். மகனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்து அவனும் ஒரு தொழிலை கையில் எடுத்துக்கொண்டால் அதைவிட பெற்றவர்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்கு? தேவ் என்று அழைத்த ராம் பிரகாஷ், எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும், நீ என் சித்தப்பா மாதிரி. அவரும் உன்னை போலதான், தொழிலுக்கும் வரமாட்டார், வேலைக்கும் போக மாட்டார். ஆனால் நல்ல அறிவாளி. என் அப்பாவிற்கே சில சமயம் ஐடியா கொடுப்பார். அதுவும் என் அப்பா கேட்டால்தான், இல்லை என்றால் திரும்பி கூட பார்க்க மாட்டாராம். என் தாத்தா அவரை ஞான கிறுக்கன் என்பார். ஒன்றுமே தெரியாது என்றால் அது வேறு, எல்லாம் தெரியும் என்பது ஒரு வகை. ஆனால் நீ ஆனால் நீ வேறு, அவரெல்லாம் வேறு மாதிரி ஆனவர்கள். உங்ககிட்ட இருக்கிற அறிவு, திறமை, உழைப்பு அத்தனையும் ஒரு மூட்டையா கட்டி உங்க தலைக்கு கீழே வச்சுக்கிட்டு சிவனே சிவபிரம்மனே என்று அமர்ந்து இருப்பார்க்கு இருப்பீர்கள். வீட்டில் அங் வீட்டில் எங்க எல்லாருக்கும் நீ ஞான கிறுக்கன் என்று தெரியும். ஆனால் ஊர் உலகத்துக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியாது. உன் செயல்கள் மூலமாகத்தான் இந்த உலகம் உன்னை பார்க்குது. ஆனால் நீயோ கண்ணை இறுக மூடி வாயை பெஃபிக்கால் போட்டு ஒட்டி கல்லு மாதிரி இருக்கிறவன். உண்மையிலேயே இந்த பெண்ணை எந்த எண்ணமும் இல்லாம பாரு. மனசார உனக்கு பிடித்தது என்றால் மட்டும் சொல்லு, சரியா? இப்பவே திருமணம் வேண்டாம், இந்த பெண்ணும் வேண்டாம் என்று எந்த நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாம பாரு என்றார்.